Let the world hear his word.
அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ஒரு ஒட்டக சிவிங்கி பிறக்கும் போதே பல இன்னல்களை அனுபவிக்கிறது. ஒட்டக சிவிங்கி பிறக்கும் போதே பத்தடி உயரத்திலிருந்து கீழே விழுகிறது. அது கீழே விழும்போது அதன் முதுகு பகுதிதான் தரையில் விழும். கீழே விழுந்த சில நொடிகளில் அது ஒரு முறை உருண்டு தன்னை நேர்படுத்திக் கொள்கிறது. ஆனால் அதன் கால்கள் பின்னிய நிலையில் அதன் உடலுக்கு அடியில் இருக்கும். அந்த தாய் ஒட்டக சிவிங்கி உயர இருக்கும் தன்னுடைய தலையை தாழ்த்தி தன்னுடைய குட்டியின் செயல்பாடுகளை சில நிமிடங்கள் கவனித்துக் கொண்டே இருக்கும். குட்டி தாய்க்கு கீழே கிடக்கும் போது திடீரென்று தன் கால்களை வெளிப்புறமாக உதைத்து குட்டியை எழுப்ப முயற்சிக்கும். அப்படி செய்தும் அந்த குட்டி எழும்பாவிட்டால் மீண்டும் மீண்டும் தன் குட்டியை உதைத்து அதை எழுப்ப முயற்சிக்கும். குட்டி பல முறை முயற்சித்தும் எழும்ப முடியாமல் களைப்படையும் போது மீண்டும் அதன் தாய் அதை உதைத்து அது எழும்பும்படி தூண்டிவிடும். ஒரு வழியாக அந்த குட்டி முதல் முறையாக எழும்பி நிற்கும். அவ்வாறு அந்த குட்டி நின்று கொண்டிருக்கும் போதே மீண்டும் குட்டியின் காலில் உதைக்கும். ஏன் அந்த தாய் ஒட்டக சிவிங்கிக்கு என்ன நேர்ந்தது? ஏன் தான் பெற்ற குட்டியை மீண்டும் மீண்டும் உதைத்து தள்ளுகிறது? அதன் குட்டியை பிறந்ததிலிருந்து ஒரு நிமிடம் கூட சொகுசாக படுத்து கிடக்க அனுமதிப்பதில்லையே ஏன் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் தன்னுடைய குட்டி ஒட்டக சிவிங்கி கூட்டத்திலே போகும்போது தன்னை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே அதன் கால்களை பலப்படுத்த இவ்வாறு செய்கிறது. ஏனெனில் அநேக காட்டு விலங்குகள் ஒட்டக சிவிங்கி குட்டிகளை விரும்பி வேட்டையாடி தின்னும். ஆகவேதான் தன் குட்டி வேகமாக ஓடி தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அதை உதைத்து அதன் கால்களை பலப்படுத்துகிறது. ஆம் பிரியமானவர்களே, நமது வாழ்விலும் அநேக முறை வரும் சோதனைகளையும் இன்னல்களையும் பார்த்து எனக்கு ஏன் இவ்வாறு சம்பவிக்கிறது, தேவன் ஏன் என்னை இப்படிப்பட்ட பாதையின் வழியாக கொண்டு செல்கிறார் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் பின் நாட்களில் நமக்கு நன்மை உண்டாயிருப்பதற்காகவே தேவன் நம்மை இப்படிப்பட்ட பாதையில் நடத்துகிறார். யோசேப்பின் வாழ்வில் வந்த கஷ்டங்களை அவரால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. சகோதரர்கள் ஏன் என்னை வெறுக்கிறார்கள்? ஏன் என்னை மட்டும் குழியில் தள்ளுகிறார்கள்? நான் ஏன் அடிமையாக விற்கப்பட்டேன்? நான் ஏன் எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டு போத்திபாரால் அடிமையாக விலைக்கு வாங்கப்பட்டேன் என்ற பல கேள்விகளில் எந்த கேள்விக்கும் அவருக்கு விடை தெரியவில்லை. எல்லாவற்றையும் கண்ணீரோடு சகிக்க வேண்டியதிருந்தது. பின்னாட்களில் தேவன் அவரை பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்தில் அரியணையில் உட்கார வைத்த போதுதான் தேவன் தன்னை மட்டும் ஏன் இவ்வாறு நடத்தினார் என்று அவரால் புரிந்து கொள்ள முடிந்தது.
பிரியமானவர்களே, இன்று கஷ்டமான பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்களா? ஏன் எனக்கு மட்டும் இவ்வாறு நடக்கிறது என்று அங்கலாய்க்கிறீர்களா? கலங்காதிருங்கள். உங்கள் பின் நாட்களில் நீங்கள் நன்றாயிருப்பதற்காகத்தான் தேவன் உங்களை இந்த நாளில் இந்த பாதையிலே நடத்துகிறார். இவை மிக நீண்ட பாதைகள் அல்ல. கஷ்டங்கள் சீக்கிரமாக முடிவுக்கு வரும். ஆளுகையையும் அதிகாரத்தையும் ஆசீர்வாதத்தையும் தேவன் உங்களுக்கு சீக்கிரம் கட்டளையிடப் போகிறார். ஆகவே இந்த கஷ்ட பாதைகளை நினைத்து சோர்ந்து போகாதிருங்கள். சீக்கிரத்தில் உயர்வுகள் உங்களை தேடி வரும். God bless you. Have a good day.